வணக்கம் நண்பா, இது உங்கள் நேதாஜிஸ் cooking சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, சுவையான ஹெல்த்தியான ஈஸியான முருங்கைக்காய் வடை ஈஸியான முறையில் எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முருங்கைக்காய் வேக ஒரு கட் முருங்கைக்காய், ஊற வைத்த அரை கிலோ கடலப்பருப்பு மிக்சியில் போட்டு அரைத்து கொள்ளலாம். அரைத்த கடலப்பருப்பு, முருங்கை விழுது, பச்சை மிளகாய், சீவிய கோஸ், சீவிய நூக்கல், இஞ்சி பூண்டு விழுது, கறிவேப்பிலை, பொன்னாங்கண்ணி, முருங்கைக்கீரை, வாத நாராயணக்கீரை, கொத்தமல்லி, வெட்டி வச்ச வெங்காயம், உப்பு தேவையான அளவு, சோம்பு, பெருங்காயம், பச்சரிசி மாவு. வடை பொரித்தெடுக்க எண்ணெய்.
சுவையான, ஈஸியான, ஹெல்த்தியான முறையில் முருங்கைக்காய் வடை. Thanks for வாட்சிங்.